அஇஅதிமுக கட்சியின் திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்தில் அடங்கிய மடையத்தூர், செம்பாக்கம், மயிலை உள்ளிட்ட பத்து ஊராட்சிகளுக்கு இரண்டாம் கட்டமாக கழக உரிமை சீட்டு என்கின்ற அடையாள அட்டைகளை மேற்கண்ட ஊராட்சிகளில் ஒன்றிய கழக செயலாளர் திருவிடந்தை குட்டி என்கின்ற நந்தகுமார் தலைமையில் இணைந்து வழங்கிய செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் மற்றும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான தண்டரை கே மனோகரன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழ் முதல்வரும் சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சியின் தலைவருமான புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடி டாக்டர் கே பழனிசாமியின் ஆணைக்கிணங்க கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஊராட்சிகளில் கழகத்தில் புதியதாக வழங்கப்பட்ட உரிமை சீட்டு என்கின்ற அடையாள அட்டை இரண்டாம் கட்டமாக வழங்கும் நிகழ்ச்சி மடையத்தூர் ஊராட்சியில் துவங்கியது. இந்நிகழ்ச்சிக்கு திருப்போரூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திருவிடந்தை குட்டி என்கின்ற தலைமை தாங்கினார். மடையத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரா ஜெயவேல், துணைத் தலைவர் கே குமார் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர்கள். ஊராட்சி கிளை கழக செயலாளர் மடையத்தூர் ஜெயவேல் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் மற்றும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளரும் முன்னாள் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான தண்டரை கே மனோகரன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு கழகத்தினர்களிடையே சிறப்புரையாற்றி தலைமை கழகத்தால் புதியதாக வழங்கப்பட்ட உரிமை சீட்டு என்கின்ற அடையாள அட்டையை கட்சியினர்களுக்கு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செம்பாக்கம், மயிலை, வேங்கூர், பெருந்தண்டலம், மேலையூர், கீழூர், கொட்டமேடு உள்ளிட்ட ஊராட்சிகளுக்கு சென்று அங்குள்ள ஊராட்சி நிர்வாகிகள், கிளை கழகத்தினர்களிடையே சிறப்புரையாற்றி உரிமை சீட்டு என்கின்ற அடையாள அட்டையை வழங்கி வருங்கால தேர்தலில் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் கட்சியின் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் we Bhaktavatsalam, Chengalpattu கிழக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளரும் பையனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான பையனூர் குமார், மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையின் செயலாளர் கோவளம் பாஸ்கர், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் சுரேஷ் ராமச்சந்திரன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஜி கே பாபு, திருப்போரூர் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஆர் மு we Ezhumalai, Amur ஊராட்சி மன்ற தலைவர் பொறியாளர் வரதன், பட்டிப்புலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜன் மற்றும் ஊராட்சி கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், கட்சியினர்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.